வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தையல் பாடம் 46. இன்றைய பாடத்தில் நம்ம பார்க்க போகிறது ஜிட்ஜாக் மிடி கட்டிங் ஈஸி மெத்தடில் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம வந்து 1.5 வயசு குழந்தைக்கு கட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த ஆஃப் மீட்டர் கிளாத்தை எடுத்து சாரீ கிளாத் தான் நான் எடுத்திருக்கேன். ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சிட்டு அதை நாலாக போட்டுருங்க. இப்படி நாலாக போட்டுக்கோங்க. இது லென்த்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். லென்த்து வந்து 15 இருக்கும். நமக்கு தேவை வந்து 12 இன்ச்சஸ் ப்ளஸ் 1 இன்ச்சஸ் வந்து மடிப்புக்கும். இது வந்து 2 வயசு குழந்தை வரைக்கும் நம்ம போடலாம். இந்த கிளாத்து மட்டும்தான் நமக்கு தேவை. இப்போ வந்து ஹிப்போட சுற்றளவு இப்படி தான் நம்ம எடுக்கணும். ஸ்லாண்டிங்காக வச்சு இடுப்புக்கு வந்து குழந்தைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சுற்றளவுன்னு பார்த்திங்கன்னா 16 இன்ச்சஸ். 2 வயசு குழந்தைக்கு 17 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. 17 18 கூட வச்சுக்கோங்க. தையலுக்கு ஒரு ஆஃப் 1 இன்ச்சஸ் எடுத்தால் 19 இன்ச்சஸ்ஸு. இப்போ 19னா நம்ம அதில் ஆஃப் எடுத்துக்கணும். 9.5 வருது. 9.5 இன்ச்சஸ் இப்படி ஸ்லாண்டிங்காக கொடுத்து இப்படி வச்சுக்கோங்க. இங்கே வருது. இது அப்படியே நேர் கூடும். இதை கவனமாக பாருங்கள். நமக்கு ஃபுல் லென்த்து வந்து இங்கேருந்து எடுத்திருக்கேன் 13 inches, 12 inches length plus 1 inches மடிப்புக்கும் எடுத்துக்கோங்க. இங்கே வந்து 9.5 எடுத்திருக்கேன் இடுப்போட சுற்றளவு ஃப்ரில்லுக்கும் சேர்த்து. அடுத்து வந்து நம்ம லென்த்தில் இப்படி இருக்கு இல்லைங்களா, லென்த்து 13 இன்ச்சஸ்லேருந்து லைட்டாக இங்கேருந்து ஆரம்பித்து லைட்டாக கர்வ் பண்ணி இங்கே கொண்டு வந்து இப்படி சேர்த்துருங்க. இந்த மாதிரி வி மாதிரி இப்படி சேர்த்துருங்க. எப்படி கொண்டு வந்திருக்கேன்னு கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இப்படி மவுண்டன் மாதிரி மலையை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வரைஞ்சி காமிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த இதை ட்ரா பண்ணிக்கணும். இப்போ நான் கட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், ஈஸி கட்டிங் நியூ மாடல். இதை இப்படி ஸ்லாண்ட் பண்ணிக்கலாம்.
பாருங்க, நமக்கு இப்படி வருது இல்லைங்களா? இந்த மாதிரி வருது. இதை வந்து இப்படி திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த ஜிட்ஜாக் வருது பாருங்க இங்கே. இதை நான் சும்மா ஜஸ்ட் இப்படி வைக்கிறேன். இப்போ உங்களுக்கு நான் வைக்கிறதுலேயே தெரிஞ்சிருக்கும் அந்த ஷார்ப்பு எப்படி கிடைக்குதுன்னு பாருங்கள். ஜிட்ஜாக் ஷார்ப்பு இங்கே ஒன்று இருக்கு, இங்கே ஒன்று இருக்கும், இங்கே ஒன்று இருக்கும். மாதிரி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும். பெல்ட் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து பெல்ட் வந்து ரொம்ப பட்டையாக வேணாம், 1.5 இன்ச்சஸ் வர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக அருமையாக ஜிட்ஜாக் மாடல் 1.5 வயசுலேருந்து 2 வயசு குழந்தை வரைக்கும் இதை தாராளமாக போடலாம். குழந்தைங்களுக்கு வந்து இந்த வி கட்டிங்க்கு வந்து நீங்கள் வந்து மடிச்செல்லாம் தைக்க முடியாது. இதில் லேஸ் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஹிப்பில் வந்து 1.5 இன்ச்சஸ் வித்தில் இடுப்பு சுற்றளவு எவ்வளோன்ட்டு அதை மெஷர் பண்ணிக்கோங்க. 3 இன்ச்சஸ் வச்சுட்டு இங்கே ஃப்ரண்ட்டில் 1.5 இன்ச்சஸ் வந்து மடிப்பு வரணும், பேக்கில் 1.5 இன்ச்சஸ் வரணும். பட்டையாக மடிச்சுக்கலாம். நீங்கள் வந்து லேஸ் வச்சு கீழே வந்து இந்த ஜிட்ஜாக்லாம் தைங்க. இதில் வந்து மடிச்செல்லாம் தைக்க முடியாது. அடுத்து இங்கே ஒரு அழகாக ஒரு லேஸு, சின்ன குழந்தைங்களுக்கு நிறைய லேஸ் வந்திருக்கு. பட்டன் வச்சிங்கன்னா கொஞ்சம் உறுத்தும். லேஸ் மாதிரி ஏதாவது பட்டர்ஃப்ளை அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வச்சு இதில் வந்து கம் ஃபேஸ் பண்ணி ஸ்டிக் பண்ணிடுங்க, இல்லைன்னா ஸ்டிச் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. ஜிட்ஜாக் மாடலில் நியூ மாடலில் எப்படி 1.5 வயசுலேருந்து 2 வயசு குழந்தை போடுற மாதிரி மிடி ஸ்கர்ட் கட்டிங் பார்த்தீங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.